காலையிலே எழுந்தவுடன் கந்தன் மீது ஒரு அழகான பாடல் கண்முன்னே. பாடாமல் இருக்க முடியுமா? கண்முன்னே கண்ணன் தோன்றினான், கந்தன் தோன்றினான். அவனை நாம் கானட ராகத்திலே பாடுவோம். குருவடிவாகி குவளையும் காப்பாய், குருவடிவாகி குவளையும் காப்பாய், பெருமதியாகி சிவன் மகன் ஆனாய். குருவடிவாகி குவளையும் காப்பாய், பெருமதியாகி சிவன் மகன் ஆனாய். தகுநிதியாகி துணைவனும் ஆனாய், தகுநிதியாகி துணைவனும் ஆனாய், அருள்நிதியாகி அகந்தனை சொல்வாய். ஓங்காரா முருகையா கந்தையா குமரையா. குருவடிவாகி குவகையும் காப்பாய், பெருமதியாகி சிவன் மகன் ஆனாய். தகுநிதியாகி துணைவனும் ஆனாய், அருள்நிதியாகி அகந்தனை சொல்வாய். ஓங்காரா முருகையா கந்தையா குமரையா. உயிர் உடையாம் தந்தனை ஆண்டாய், உயிர் உடையாம் தந்தனை ஆண்டாய், ஐம்புலன் நடக்கும் வழியது சொல்வாய். உயிர் உடையாம் தந்தனை ஆண்டாய், ஐம்புலன் நடக்கும் வழியது சொல்வாய். உய்வுறும் பாதையை உவந்தே அளிப்பாய், உய்வுறும் பாதையை உவந்தே அளிப்பாய், செய்வதுன் செயல் எனவே வைப்பாய். ஓங்காரா முருகையா கந்தையா குமரையா. இன்றொரு நன்னாள் இனிதே அருளிடு, இன்றொரு நாள் இன்றொரு நன்னாள் இனிதே அருளிடு, உன்னிடம் உள்ளம் உயர் உறவறியிடு. இன்றொரு நன்னாள் இனிதே அருளிடு, உன்னிடம் உள்ளம் உயர் உறவறியிடு. தன்னிகையின்பமும் உணர்தல் அருளிடு, தன்னிகையின்பமும் உணர்தல் அருளிடு, எண்ணிய நானும் நிகைக்க வைத்திடு ஓங்காரா முருகையா கந்தையா குமரையா. சங்கரநாராயணன் உஷா அவர்கள் முருக பக்தர். கீதையை வெகு அழகாக பதம் பிரித்து சொல்பவர். அவருக்கு என் நமஸ்காரம். Thank you very much Usha madam.